நாம் சந்திக்க இருக்கும் அரசியல் பிரமுகர் நாம் தமிழர் கட்சி மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் sivakumar ஆறுமுகம் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் என் அன்பு தம்பி, வணக்கம்.
அண்ணா, விஜய் அரசியல் வருகையை பற்றி நாம் தமிழர் கட்சியின் கருத்து என்ன?
விஜயை நாம் தமிழர் கட்சி மதிக்குது. அவருடைய வருகையை நாங்கள் ஆதரிக்கிறோம். அவர் அரசியலில் மிகப்பெரிய உயரத்தை எட்டணும். இந்த மக்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை, அவரை நம்பி இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வழிகாட்டியாக அமையணும் அப்படின்னு பல செய்தியாளர்கள் சந்திப்புலையும் பல்வேறு நேர்காணல்களையும் எங்களுடைய அருமை அண்ணன் சீமான் அவர்கள் அவருடைய எண்ணத்தை பதிவு செஞ்சிருக்காங்க, வரவேற்றிருக்கிறார்கள்.
தமிழகத்தில் திராவிட கட்சிக்கு மாற்றாக விஜய் அரசியல் பயணம் இருக்குமா?
இருபெரும் திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக விஜயின் அரசியல் வருகை அமையுமா என கேட்கின்ற இந்த கேள்விக்கு ஒரு வரியில அமையும் அமையாதுன்னு பதில் சொல்லிட முடியாது. காரணம் என்னன்னா, அரசியல் என்பது நெருப்பாத்துல நீந்துற ஒரு நிலை. ஒரு அரசியல் கட்சியை நடத்துவது என்பது அவ்வளவு எளிது அல்ல. குறிப்பா தமிழகத்துல காலம் சென்ற தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன், மரியாதைக்குரிய அம்மையார் ஜெயலலிதா அவர்களை தவிர்த்து இங்கே ஒரு கட்சியை துவங்கி ஒரு கட்சியின் தலைவராக வென்று முதல்வராகின்ற நிலைக்கு வந்தவர்களை நாம் அறியலை. பாக்யராஜ் மற்றும் சிவாஜி, டி ராஜேந்தர் போன்ற எண்ணற்ற நடிகர்கள் அரசியல் கட்சியை துவங்கினாங்க. ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா பெரிய சூப்பர் ஸ்டாராக இருக்கக்கூடிய சிரஞ்சீவி போன்றவர்கள் அரசியல் கட்சியை துவங்கினாங்க. ஆனால் அந்த அரசியல் கட்சிகளெல்லாம் காலத்தால் மக்களால் புறக்கணிக்கப்பட்டுருச்சு. அந்த நிலை விஜய்க்கு வருமா அப்படின்னு கேட்டால் இப்போ அதற்கான பதிலை நம்ம சொல்ல முடியாது. அவருடைய கொள்கை, அவருடைய தத்துவம், அவர் எதை நோக்கின அரசியல் பயணம், அவருடைய நீண்ட நெடிய பார்வை, அவருடைய பொருளாதார பார்வை என்ன, அரசியலில் வேலை வாய்ப்பில், இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பில் அவருடைய அரசியல் பார்வை என்ன, குறிப்பாக இன்னைக்கு நிறைய தாய்மார்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மதுவிலக்கில் அவருடைய பார்வை என்ன, உள்ளாட்சித்துறையிலுடைய அவருடைய கட்டமைப்புக்கான அவருடைய பார்வை என்ன, ஒரு அரசியல் கட்சியை துவக்கி மீண்டும் திராவிட கட்சிகளோட இல்லை தேசிய கட்சிகளோட, ஆண்ட தேசிய கட்சிகளோட கூட்டணி வைத்து அந்த ஊழலோட இவரும் சமரசம் செய்து கொள்வாரா, இல்லை அது தனியாக நிற்பாரா, அவருடைய கொள்கை தத்துவம் என்ன என்பதை முதல்ல சொல்லணும்.
சொல்ற தத்துவத்தை இங்கே இருக்கக்கூடிய வாக்காளர்கள், குறிப்பாக 5.5-6 கோடி வாக்காளர்கள் அதை ஏற்றுக்கொள்ளணும். ஏற்றுக்கொள்வது மட்டும் இல்லை, ஏற்றுக்கொள்பவர்கள் விஜயை நம்பி உறுதியாக நிற்கணும். இப்படி பல்வேறு அடுக்குகளை கொண்டிருக்கு. அவர் கட்சியை ஆரம்பித்து திடுமென 2026 முதல்வர் ஆவது என்பது குதிரைக்கு கொம்பு முளைப்பதாக நான் கருதுகிறேன்.
வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியும் தமிழக வெற்றி கழக கட்சியும் கூட்டணி அமைக்குமா?
நாம் தமிழர் கட்சி என்பது எந்த வகையான அதிகார பலமும் இல்லாம எளிய மக்களுடைய, எளிய இளைஞர்களுடைய கட்சியா இன்னைக்கு மாறி பல லட்சம் இளைஞர்கள் இன்று அண்ணன் சீமானை தன்னுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக, தன்னுடைய பாதுகாவலனாக, தன்னுடைய அரசியல் எதிர்காலமாக கருதக்கூடிய நிலைக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் மிக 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 வேகமான, மிக எழுச்சிமிக்க ஒரு கட்சியா, தன்னலம் கருதாத ஒரு இளைஞர் படை கொண்ட கட்சியா நாம் தமிழர் உருமாறி இருக்கு. நீண்ட நெடிய பயணமாக இன்று 13 ஆண்டுகள் கடந்து நாங்கள் 14வது ஆண்டுல காலடி எடுத்து வைக்கிறோம். பல்வேறு இடர்பாடுகள், பல்வேறு அடக்குமுறைகள், அரசியல் அடக்குமுறைகள், பல்வேறு குற்றச்சாட்டுகள், பொய்யான அவதூறுகள் என அண்ணன் சீமான் மீதும் நாம் தமிழர் கட்சி மீதும் இங்கே இருக்கக்கூடிய வளமிக்க கட்சிகளால் சுமத்தப்பட்ட களங்கங்களை எல்லாம் உடைத்து இன்று இளைஞர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரமா, இளைஞர்களுடைய பாதுகாவலனா, இளைஞர்களுடைய அரசியல் ஆளுமையா அண்ணன் சீமான் உருமாறி இருக்கார். எங்களுடைய கொள்கைக்கு, எங்களுடைய தத்துவத்திற்கு, எங்களுடைய அரசியல் நிலைப்பாடுக்கு ஏற்ற சிந்தனையோட அருமைக்குரிய நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக மாறி இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஐயா விஜய் அவர்கள் வருவார்கள் என்றால், ஒத்த கருத்தோடு வருவார்கள் என்றால் அதை அண்ணன் சீமான் அவர்கள் பரிசீலிப்பார்கள். தக்க நேரத்தில் இருவரும் அதற்கான முடிவை அறிவிப்பார்கள். அப்படி அறிவிக்கின்ற பட்சத்தில் அது இருவரும் திராவிட கட்சிகளுக்கு மிகப்பெரிய கலக்கத்தையும் மிகப்பெரிய சவால்களையும் ஏற்படுத்தும் என்பதில் ஒரு சின்ன ஐயம் கூட இல்லை.
நடந்து முடிஞ்ச பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வந்து 40 தொகுதிகளில் போட்டியிட்டீங்க. இப்போ எத்தனை தொகுதியில் வெற்றி பெறுவீங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஓட்டிற்கானவர்கள் அல்ல, நாங்கள் இந்த நாட்டிற்கானவர்கள்னு பல முறை பல மேடைகளில் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காங்க.
எங்களுடைய கொள்கை என்பதை நாங்கள் வென்று பாராளுமன்றம் போய் வென்று சட்டமன்றம் போய் செய்வதை காட்டிலும் இந்த மக்களுக்காக, இந்த மண்ணிற்காக, இந்த இயற்கைக்காக, இந்த மண்ணில் வாழ்கின்ற அனைத்து உயிர்களுக்காக பல்வேறு போராட்டங்களை நாங்கள் கன்னியாகுமரி முதல் கும்மிடிப்பூண்டு வரை தொடர்ந்து எங்களுடைய இயக்கத்தினுடைய தோழர்கள் மற்றும் அண்ணன் சீமான் உட்பட பலரும் பல்வேறு நிலைகளில் போராடிட்டு இருக்கோம். நாங்கள் வென்றால் இந்த மக்கள் வென்றதாக அர்த்தம், நாங்கள் தோற்றால் இந்த ஜனநாயகம் தோற்றதாக அர்த்தம். ஆகவே வெற்றி தோல்வியை பற்றி நாங்கள் கவலை கொள்வதில்லை. எங்களுடைய பயணம் என்பது மக்களுக்கான பயணமாக அமையுது. நன்றி என் அன்பு தம்பி.